எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நேற்றுக்கு செத் ரோலின்ஸுக்கு நீ இன்ஜுரி, அதாவது முழங்காலில் அடிபட்டது, அதனால் அவர் தோற்று போனார். இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இன்றைக்கி triple h பார்த்தீங்கன்னா அதை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் பேசியிருக்காரு. அதாவது நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட்ரால் நீங்கள் செத் ரோலின்ஸை மிஸ் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேற்றுக்கு செத் ரோலின்ஸுக்கு முழங்கால் இன்ஜுரி ஏற்படும் போது டாக்டர்ஸ் செக் பண்ணி பார்க்கும்போது அவருக்குடைய இன்ஜுரி வந்து அந்த அளவுக்கு சீரியஸ்னஸ் இல்லை, அதாவது அது ஒரு பெரும் காயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் டாக்டர்ஸ் வந்து கிளியரான ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுமா, அதனால் இந்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்ரால் நீங்கள் செத் ரோலின்ஸை பார்க்க முடியாது. ஏன்னா செத் ரோலின்ஸுக்கு வந்து நாங்கள் இந்த திங்கட்கிழமை எம்ஆர்ஐ எடுக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டல் அனுப்ப போகிறோம். ஸோ அங்கே போய் அவர் ஸ்கேன் சென்டருக்கு போய் எம்ஆர்ஐ எடுத்ததுக்கப்புறமா அவருக்கு லெகமெண்ட் ஃப்ராக்சர் இருக்கா அல்லது சின்ன காயமா அப்படிங்கிறது தெரியும். அது வரைக்கும் நாங்கள் செத் ரோலின்ஸை எந்த விதமான ரெஸ்லிங் ஷோலையும் பங்கேற்க விடமாட்டோம். அது வரைக்கும் செத் ரோலின்ஸ் வந்து ஷோக்கும் வரமாட்டார் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட்டால் உங்களுக்கு போர் அடிக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. நாளைக்கு வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பான ஒரு contender match fatal six way மேட்சாக நடக்க போகுது. ஸோ அதனால் உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இதில் வெற்றி பெறவங்களுக்கு வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்கான வாய்ப்பு சம்மர் ஸ்லாமில் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் triple h சொல்லியிருக்காரு.